ச- சந்திராசாமி வெளிநாட்டு பயணம் சிபிஐ எதிர்ப்பால் கோர்ட்டு தடை. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி. ஆஹ், அவர் மீது ஏராளமான அந்நிய செலவாணி மோசடி குற்றச்சாட்டுகளும் ராஜீவ் கொலையில் தொடர்புப்பதாக சந்தேகங்களும் உள்ளன. இதனால் அவர் வெளிநாட்டுக்கு செல்ல அனுமதிக்கக்கூடாது என்று சிபிஐயும் மத்திய அமலாக்கப் பிரிவும் தெரிவித்தன. ராஜீவ் கொலை சம்மந்தம் குறித்து விசாரித்த ஜெயின் கமிஷன் கொலையில் சந்திராசாமி தொடர்பு இருப்பதற்கான முகாந்திரங்கள் இருப்பதாக தனது அறிக்கையில் தெரிவித்தது. சந்திராசாமி மனு மீதான விசாரணை நேற்று நடந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் ராஜீவ் கொலையில் சந்திராசாமிக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிப்பத சந்தேகிப்பதற்கான ஏராளமான ஆதாரங்களை சிபிஐ திரட்டியுள்ளது. அவற்றில் சிலவற்றை கோர்ட்டில் சமர்ப்பிக்க தயாராக உள்ளோம். ரகசியத்தை காப்பாற்ற அந்த ஆவணங்களை நீதிபதி தனியாக பார்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். அதை ஏற்ற நீதிபதி ஆதாரங்களை தன் அறைக்கு கொண்டு வரும்படி உத்தரவிட்டார். சிபிஐ வக்கீலும் ராஜீவ் கொலை விசாரணை அதிகாரியுமா அதிகாரியுமான மிஸ்ராவும் நீதிபதியின் அறையில் ஆதாரங்களை தாக்கல் செய்தனர். அதை பார்த்த அதை பரிசீலித்த நீதிபதி சந்திராசாமி மனுவை டிஸ்மிஸ் செய்தார், தள்ளுபடி செய்தார். தடா சட்டத்தில் சந்தேகம் இருந்தால் போதும், அரெஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் சம்மந்தம் இருக்குமோ அவனுக்கு அப்படி சந்தேகம் இருந்தால் அரெஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் சர அரெஸ்ட் பண்ணலை. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாலில் மன்மோ மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டர், நம்ம சோனியா மேடம் தான் acting prime minister. Sorry, one original prime minister அவங்க தான், மன்மோகன் சிங் டம்மி ஆக்டிங் பிரைம் மினிஸ்டரு. அதே சமயத்தில் அதே டிசம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி நாலில் ராஜீவ் கொலையில் காங்கிரஸ் தலைவர்கள் பெயரை வெளியிட தயார். ராஜீவ் கொல்லப்பட்ட தகவல் கிடைத்ததும் அரசியல் சாமியார் சந்திராசாமி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். காங்கிரஸ் தலைவர்கள் பலருக்கும் போன் செய்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். அவர்கள் பெயரை அவர்கள் பெயரை வெளியிட நான் உ- உறுதியாக இருக்கிறேன். ஆனால் ராஜீவ் சிபிஐயிடம் அல்லது ஜெயின் கமிஷனிடம் நான் கண்டிப்பாக அவர்கள் பெயர்களை வெளியிடுவேன். ராஜீவ்காந்தி படுகொலையில் சம்பந்தப்பட்ட காங்கிரஸ் தலைவர்களின் பெயர்களை சிபிஐ அல்லது ஜெயின் கமிஷன் வெளியிடுவேன் என்று பிரபல தாதா பப்ளு ஸ்ரீவாஸ்தவா கூறினார் கூறியுள்ளார். அப்போ பிஜேபி இருந்தது. இந்த இவர் இருந்து மோடி இருந்தார், வாஜ்பாய் இருந்தார், அத்வானி இருந்தார், எல்லா லுட்டு லுஸ்கு எல்லாரும் இருந்தாங்க. நான் ஒருத்தன் தான் ராஜீவ் கேஸு ராஜீவ் கேஸுன்னு உள்ள புலம்பிக்கிட்டு இந்த மாதிரி பேப்பர் கட்டிங்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்போ சோனியா சின்ன பொண்ணாக இருந்தாலும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் அவளுக்கு. டெல்லியில் தான் நடந்திருக்கு இந்த கேஸு, புது டெல்லியில். உடனே ஓடி போய் என்ன கேட்டுருக்கணும் அந்த மிஸ்ரா கிட்ட, என்ன சந்திராசாமியா, சந்திராசாமி எங்கள் அப்பா கொலை பண்ணார், அவர் ஏன் அவரை பிடிக்கல அப்படின்னு அவ கேட்டிருக்கணும். அவெல்லாம் கேட்கல. ஆனால் தொண்டையை ஆட்டிக்கிட்டு அதை ஆட்டிக்கிட்டு ஆட்டி அப்பா தா- தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறேன். இது அதே ரெண்டாயிரத்தி நாலு பேப்பர் தான். Lots of evidence against lots of evidence against godman, C B I probing Chandrasamy. எத்தனை வருஷமாக ப்ரோப் பண்ணிட்டு இருப்பாங்க தெரியாது. ப்ரோப் பண்ணி ப்ரோப் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழு செத்து போயிட்டான். அதெல்லாம் அதை விட வேடிக்கை என்னென்னா, பயங்கரமான வேடிக்கை என்னென்னா, government assurance on Rajiv assassination case அப்படின்னு சொல்லி ஒருத்தர், ஒரு மந்திரி அஹ், நாராயணசாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல, ஒரு ப- ப- நா- ப- பாண்டிச்சேரி சீஃப் மினிஸ்டர், டெல்லியில் மந்திரியாலாம் இருந்தார். அவர் பா இதில் கேட்குறாரு, Narayanasamy said thirty years have passed since the assassination of Rajiv Gandhi, our since late P M, and there is need to Effectively probe the case to bring cul bring culprits to book அப்படின்ட்டு. இதில் வந்து சுரேஷ் பச்சௌரிங்கிறவர் சொல்கிறாரு, நாங்கள் அவரை ரொம்ப சீரியஸாக விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. எங்கே அவர் பேர்? சுரேஷ் பச்சௌரி. We have we are we are pursuing the case effectively, Minister of State for Parliamentary Affairs Suresh Pachauri respond பண்ணுறாரு. அந்த சுரேஷ் பச்சௌரி யாருன்னா, மே மாதம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மத்திய பிரதேசக்காரன் அவன். நம்ம சிவராசனையும் சுபாவையும் அவங்க அவனை பார்க்க போயிருக்காங்க. சிவராசனும் சுபாவும் அவர் சுரேஷ் பச்சௌரியை பார்க்க போயிருக்காங்க. அவர் கட்சிக்காரங்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இவர்கள் தான் Mister and Missus journalist from Madras அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அப்படின்னு சொல்லி துரைசாமின்னு ஒரு தீகா வக்கீல் இருக்கார். அவர் தான் எல்லா எல்லா எதிரிகளுக்கும் ஆஜரானது ராஜீவ்காந்தி கொலை வழக்கில். அவர் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு எண்டில் நான் என்னுடைய தமிழ் எக்ஸ்பிரஸில் என் பேட்டி வந்தது. அந்த சமயத்தில் அவர் அதை சொல்லியிருக்காரு. அந்த பார்த்தது மே மாதம் பன்னெண்டாம் தேதி சுரேஷ் பச்சோரி சிவராசன் சுபா மீட் பண்ணதை எழுதியிருக்காரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெயின் கமிஷன் நடவடிக்கை எடுக்காமல் விட்டு விட்டதான். தொண்ணூற்றி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வழக்கு முடியல, தீர்ப்பு வரல. தொண்ணூற்றி எட்டில் தான் தீர்ப்பு வருது. சுரேஷ் பச்சோரி இவர் துரைசாமி நினச்சிருந்தாருன்னா அந்த கேஸை அப்பயே க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். அது எல்லா பையன் மொத்தமாக விடுதலை பண்ணியிருப்பான், இல்லைன்னா முக்கியமான குற்றவாளி மாட்டிருப்பாங்க. அது துரைசாமியை தான் விசாரிக்கணும். சுரேஷ் பச்சோரி என்ன ஆனார், அவர் வந்து B Mister and Missus journalist from இதுன்னு சொன்னார்ல, அவர் இப்போ வந்து பிஜேபியில் இருக்கார். அந்த சுரேஷ் பச்சோரி பிஜேபியில் இருக்கார். அவரை விளங்குமா எப்படி நாடு உருப்படும்? உருப்படவே உருப்படாது. இப்போ ஒரு மிகப்பெரிய கொலையில் அவன் செத்தான், அவங்க கூட பத்து இருபது பேர் செத்தாங்க. அப்புறம் நாங்கள் விசாரணை பண்ணோம், நிறைய பேர் செத்தான். நான் வேறு ஒருத்தனை சுட்டே கொன்னேன். அதில் ஈழத்தமிழ் இனிமேல் அழிஞ்சுது. நான் சுட்டு கொல்றேன், உண்மையாக நான் சுட்டு தான் கொன்னேன். ஆனால் மறுநாள் நான் நைட்டு நைட்டாக கார்த்திகேயன் தற்கொலைன்னு மாற்றிட்டார். கோர்ட்டெல்லாம் தற்கொலை தற்கொலைன்னே சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நான் சுட்டு தான் கொன்னேன். அதிலே எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காங்க பார்த்துக்கங்க. இமாலய பொய்யை சொல்லியிருக்கானுங்க. இன்னும் நிறைய மேலே பொய் இருக்குது. புக்கு வெளியே வரணும்னா எனக்கு பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மாலை மலர் இல்லை மாலை முரசு புத்தகங்க பேப்பர் கிடச்சதுன்னா, மாலை மலர் அல்லது மாலை முரசு இல்லை ஏதாவது ஈவினிங் பேப்பர் ஏதாவது கிடச்சதுன்னா அதில் உண்மை செய்தி வந்திருக்கும், சுட்டு கொல்லப்பட்டான் அப்படின்ட்டு. என்ன கார்த்திகேயன் வந்து நைட்டோட நைட்டாக மாற்றிட்டார், தற்கொலைன்னு மாற்றிட்டார் பேப்பரை வந்து. அதனால் இந்த பேப்பர் கிடச்சதுன்னா ரிலீஸ் பண்ணிடுவேன் புக்கை. அது மிக்க மிகப்பெரிய சரித்திர ஆவணமாக இருக்கும். நண்பர்கள் தயவு செய்து உதவ வேண்டும். ஜெயஹிந்த்.